Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய நேந்திரம் பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த நேந்திரம் பொடியில் பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வெயிட் கெயின் ஆகும், காலுக்கு நல்ல பலம் கிடைக்கும். நீங்கள் இந்த நேந்திரம் பொடி காய்ச்சி கொடுத்தீங்கன்னா அதை தான் நம்ம இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம். நாலு நேந்திரங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து பழமும் இல்லை, நல்ல காயும் இல்லை. அதாவது நல்ல பச்சை காயாக வாங்கி வச்சு நம்ம மறுநாள் செய்யலாம். லேசாக வந்து அந்த கலர் மேல் தோல் மாறும் பாருங்கள். அப்போ நம்ம இதை செஞ்சால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். லேசாக கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம தோல் எடுத்துடலாம். காயாக இருக்கிறதுனால கொஞ்சம் தோல் எடுக்க கஷ்டமாக தான் இருக்கும். ஓரத்தில் நல்லா கீறி விட்டுட்டு நம்ம தோல் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நேந்திரம் பொடி வேறு நேந்திரம் மால்ட்டு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு. நேந்திரம் பழம் மட்டும் இல்லைங்க, எந்த காய் எந்த பழமாக இருந்தாலும் பொடி வேறு மால்ட்டு வேறு. மால்ட் அப்படிங்கிறத வந்து அதை குக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொடி தயார் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து டேரெக்டாக பாலில் கலந்து குடிச்சிடலாம். ஆனால் நேந்திரம் பொடியாக இருக்கட்டும், பீட்ரூட் பொடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பொடி ஃபார்மில் இருந்ததுன்னா நீங்கள் கூழ் மாதிரி தான் காய்ச்சி கொடுக்கணும். ஏன்னா அது வேக வைக்காமல் தான் தயார் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நல்ல தோலை எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நேந்திரங்காயெல்லாம் உள்ளே போட்டுடலாம். என்னதான் நம்ம தோல் எடுத்து சமைச்சாலும் வாழைக்காய் நேந்திரங்காயிலெல்லாம் கண்டிப்பாக வந்து மருந்து அடிச்சிருப்பாங்கங்க. உள்ளே கொஞ்சமாவது இறங்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி உப்பு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம், மெயினாக குழந்தைங்களோட ஃபுட்டு தான் இது. அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உப்பு தண்ணியில் ஊற போட்டு கூட வச்சுக்கலாம். உப்பு தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு நார்மல் தண்ணியில் அலசிட்டு நம்ம இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். நார்மலாக நம்ம வந்து சிப்ஸுக்கு வாழைக்காய் சிப்ஸுக்கெலாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கத்தியால் கட் பண்ணுவீங்கன்னா எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு நல்ல பெரிய தட்டோ இல்லை துணியோ விரித்து அதில் பரத்தி விட்டுக்கணும். இதை வெயிலில் தான் நம்ம காய வைக்க போகிறோம். நல்லா ஒன்றோட ஒன்று கூடுமான வரைக்கும் ஒட்டாமல் வெயிலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே நாள் தாங்க, நல்ல வெயில் அடிச்சதுன்னா ஒரே நாளில் இந்த மாதிரி காஞ்சிடும். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் இன்னும் காயணும் அப்படின்னா மறுநாள் வச்சு எடுங்க. கையால் எடுத்து உடச்சிங்கன்னா அப்படியே நொறுங்கி விழணும், இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். இப்போ இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் இதில் வந்து ஏலக்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா ஆறு மாத குழந்தையிலேருந்து இது கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஏலக்காய்லாம் சேர்க்காம தான் திரிச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ரெண்டு ஏலக்காய் சேர்த்து திரிச்சிக்கலாம், வாசமாக இருக்கும். எவ்வளோ தான் நைஸாக திரிச்சிருந்தாலும் இதை அலசி எடுத்துக்கணும். ஒரு ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பேபி ஃபுட்டு அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும்.
இந்த கப்பி வேண்டாம், இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். எவ்வளோ நைஸாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மாதத்துக்கு கெட்டு போகாது. ஆனால் பெஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு மாதம் ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ண வேண்டாம், வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சு எப்படி குழந்தைங்களுக்கு நம்ம கூழ் காய்ச்சறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வயசு பிள்ளையாக இருந்தால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே தேவையில்லை. நீங்கள் சிக்ஸ் மந்த் பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இதை டேரெக்டாக அடுப்பில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கட்டி விழும். நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிட்டு தான் நம்ம அடுப்பில் சேர்த்துக்கணும். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி லேசாக சூடாகி வரட்டும். தண்ணி சூடான பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நேந்திரம் பொடி, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இது கொஞ்சம் கட்டி ஆகணும். நீங்கள் ஆறு மாதம் குழந்தைக்கு கொடுக்குறதா இருந்தால் முதல்ல ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் கூட கொடுத்து பார்க்கலாம். அவங்களுக்கு நல்லா செட் ஆகிட்டு வயிறில் எந்த பிரச்சனையும் வரலைன்னா நீங்கள் தாராளமாக இதை ரெகுலராக கொடுக்கலாம். இந்த அளவு கட்டியான பிறகு நீங்கள் இனிப்பு சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்ப்பீங்கன்னா ஒரு ஒரு துளி போல் உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை ஏன்னா இதில் நேந்திரப்பழ பொடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு டேஸ்ட் அவ்வளோ இருக்காது. ஏன்னா நம்ம பழத்தில் செய்யல பார்த்திங்களா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி உப்போ நாட்டு சக்கரையோ நீங்கள் கலந்துக்கலாம். பாருங்கள், நல்ல ஜெல்லி பதத்தில் இருக்கும், கொஞ்சம் கூட கட்டி தட்டி இருக்காது. பிள்ளைங்களுக்கு செர்லாக்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்லேயே இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஆறுன பிறகு இன்னுமே கட்டி ஆகிடும். இது ஒரு வயசு குழந்தைக்கு ஏற்ற அளவு. நீங்கள் ஆறு மாதம் குழந்தைன்னா இதோட கொஞ்சம் கம்மியாக கொடுத்து பாருங்கள். செட் ஆகிட்டுன்னா நீங்கள் கொடுங்க. பெரிய பசங்களுக்கு இதை வந்து நம்ம சத்து மாவு கூழில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் இதையும் சேர்த்து கலக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல சத்து கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.